சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹார்ட் கேக் மாதிரி எல்லாம் நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தியேட்டர்ல நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம்சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜு தான் ஹீரோவா ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க சித்திர நாங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கிறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேற பண்ண உட்காந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் ஸோ நல்லபடியாக படம் முடித்து அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃபு அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த இருந்து நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு இப்போ வந்து எங்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதிலெல்லாம் பப்ளிசிட்டி கூட இருக்கா வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யுஎஸ்க்கு அவசரமாக படத்துக்கு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லோருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ஃப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துக்கிட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்கனால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகராகவும் ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் இருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் கூட இருந்து எங்கனால் முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கை கொடுத்துருக்கோம் ராம்சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான அந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் பிரபு அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸ் எல்லாமே சொந்த கை காசை போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க பாவை இவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொன்றிலே வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஓடி இதில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்னைக்கு பண்ணி பண்ணி விட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க உடம்பு நம்ம தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆட்டவனை காரணம் பண்ணி மேலான வாழ்த்துக்களை கொடுக்குறோம் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்திலே வந்து ஆரம்பித்து வாங்கன்னு நினச்சிருந்தேன் அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு நிறைய ரொம்ப தேங்க்ஸ் சார் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும் வேணும் பார்த்துட்டு என்னோடய சொல்லுங்கள் மறுபடியும் நான் சந்திக்கிறேன் உபோஸ் ஓகே உபாஸ் நன்றி வணக்கம் உபாஸ்னா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க உபவாஸ்னா அதனால் நான் த விட பத்திரிக்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் முக்கியம் கண்டிப்பா நம்ம வெளியிலிருந்து வந்து எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜ் பற்றி ஆகியோர் சொன்னார் உண்மையில் சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபது இருபத்தஞ்சு படங்கள் தான் தமிழ் சினிமாவலர்கள் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்துன்னா இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்யக்கூடியது இதுக்கெல்லாம் காரணம் இருக்கும் தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை அப்படின்ற நிறைய ஆசை இருந்தால் எல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசண்ட் தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் நிர்வாகிப்பாங்களோ அதை விட மிகச் சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் இங்கே எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லியாங்க நடராஜன் சரி உங்க சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்காங்க இது போன்ற புதுமங்கள் ஒரு படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு நேரத்தில் நடிக்க வச்சுருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுது எல்லாரும் விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க இஷ்டப்படங்களுக்கு தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துக்கணும் அப்படின்னு தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எதாவது மறுந்த விஷயம் இவங்களில் பல பேர் இங்கே வரல ஆனால் பாக்யராஜுக்கு வந்து அதுக்கு முக்கியமான காரணம் ஏற்று அமெரிக்காவிலேயும் வந்து செயல்படுத்த இருக்கணும்னு ஆர்வத்தோடு வந்துருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா வளத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் அதை ஆரம்ப வளர்த்துடைய ஆரம்பிக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கின்ற ஒரு கலைஞர் தான் அதனால தான் இப்படி வந்து அந்த ஜீவ் உணர்ச்சி அவரால் வந்து வழிகாட்ட முடிவு யார் சினிமாவில் போனாலும் நான் முடிசாக சப்போர்ட் பண்ண முடியும் ராம்சேவா பிரச்சனைக்கு என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கலைஞர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் எங்கள் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் இருக்க சொன்னீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கதை எல்லாருமே நல்ல கதைகள் எழுதுகிற ஆற்றல் படைக்கிறதா இருக்கும் எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கு கதாச்சியை எழுதிட்டாங்க பல இலக்கிய கற்ற கதைகள் ஆனால் கூடுமான திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எடுத்துக்கணும் இப்போ நானும் வந்து பல படங்களை கதை வசதி எடுத்துக்கார்ட் பண்ணோம்னா இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்துக்கான அதுக்கு திரைக்கடை மிகப்பெரிய இன்னொரு தேர்ந்த ஒரு கதாச்சி கூட சினிமாவில் எத்தனையோ பேர் இருக்காங்க அங்கே வருவோம் அந்த அளவுக்கு கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாகும்போது போது இன்னும் மிகச்சிறப்பான மிகச் சிறப்பான வாய்ப்பு இருக்குது அதனால ஒரு நல்ல கதாச்சு ஒரு நல்ல ஒழிப்பு சினிமாவில ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் என்ற இந்த ஆசையை வேண்டு போவதாக அவர் கேட்கிறேன் இந்த படத்தை வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றிகளை விருங்க ஆனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாமல் படமா இருக்காது பேசுறது ஒரு சில குறைகள் இருக்கும் இவர்கள் புதியவர்கள் அப்படின்னாலும் இந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து கூர்வான வரைக்கும் இதுல இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கிறதே நினைக்கிறேன்

அதுக்கு வந்து என்னென்ன தேட்டர் தட்டு வியாபாரம் தட்டு அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட எட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கை வீக்கெண்ட் ஆகிடுச்சு சினிமா வந்து எவ்வளவு கீழே போயிட்டு இருக்கிற லைன் போட்டு போட்டுருக்கேன் ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேற எந்த படமும் தன்னால எடுத்ததுல அப்படின்னு சொல்லிட்டு அதனால தேட்டருகில் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டுருக்க வழியே சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹார்ட் கேக்கு மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டருக்கு நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க ஊழுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக பார்த்துட்ருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காரில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு சித்ரா சொன்னார் கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்து இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாகவாக இருந்தாங்க அதனால உங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்க வெளியூர்ல வந்து இங்க நம்ம நம்பி தமிழகத்தில் வந்து படம் அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் ஆனால் நீங்க சொல்ற ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க ஒரு படம் எல்லாத்தையும் சில நேரங்களில் சில பேர்

ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமல் போயிடுச்சு மீதி எல்லாம் பார்த்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க போகல அதெல்லாம் பார்ப்பாங்க அவங்கள விட்டுருங்க வேற யாராவது புது விநியோகஸ்தரா இருந்தாலும் அஜித் படம் வருது ராம்சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எம்ஜிஆர் சொல்லுங்க வருது சிவாஜி படமும் ஜெமினி படமும் வரும்ல

அதனாலதான் பெரிய நிறுவனம் அத மாற ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க திறமைய நாடுகள் என்ன படத்துக்கு கூட்டம் வந்ததுக்கு காரணம் பெரிய நிறுவனம் தயாரி பண்றதுனாலயா அந்த படத்தை அதெல்லாம் கிடையாது அதநாயகனாலதான் இந்த இப்போ அந்த பிரதீப் ரங்கனா முந்தைய படம் மிக பெரிய வெற்றி அப்படின்றதுனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்ல

ஓகே அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தேட்டரில் ஓடுறது எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிது இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எல்லோராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படமும் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சிருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது இப்போ சொல்ற மாதிரி லப்பர் பருப்பந்து ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு வாழை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் எங்க உங்களால் பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சிருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தருக்கு போய் பார்க்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம் நல்ல கதை இருக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருக்குவோம் அந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது அப்படி பண்ணாலே போதும் நினைக்கிறேன் நம்ம இந்த வேற நீ சொல்றதுங்க அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபூட்டர் கையில் இருந்தது ஒரு காலத்துல ப்ரொடியூசர் டாமினேஷனாக இருக்கும் அப்புறம் தேட்டருக்கு அறந்த டாமினேஷன் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும் இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லையா அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சாரு தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொட்யூசர்லேயே பெரிய பெரிய பேனர் இருக்கிற ப்ரொடியூசர்லேயே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளவு கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னன்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக பணம் ஓடியிட போகிறதில்ல நல்லபடியாக வந்து கதையை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய வேற பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்வீஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னன்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் பேசுறதுல ஆட்சியா இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எணை சுடும் படத்தை எப்படியாவது மக்கள் சொல்லி இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதில் உங்க ஆர்வம் காரணமா இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு பண்ணணும் அப்படின்னு கூட நீங்க கேள்விகள் கேட்கலாம் ஆனா செய்திகளை பிரதானப்படுத்தும் போது இணை சுடும் பணியை பற்றி போட்டு உள்ள இதை பற்றி போடுங்க தப்பு இல்லை ஆனா இதை வந்து கலைப்பு செய்தியா இருக்கு எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அது கவன சிதறையா இல்ல அப்படி நீ நினைக்காதீங்க நீ அதுக்கு அது கூடவே வேற ஏதாவது கேப்ஷன் வச்சுக்கோ நீ வச்சுக்கோங்க இதுக்காக தான் ஏ செய்தி போறதுக்கு தேவைப்படுது அப்புறம் செய்தி போறதுக்கே இப்படி தேவைப்படுதுன்னா அப்ப படங்கள் யோசிச்சு பாருங்க நீங்களே சொல்லுங்க சொல்லணும் ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது இந்த இந்த செய்தியை பத்தி ஜனங்க பார்க்க மாட்டாங்க இது ஒரு டைவர்ஷனா ஒரு கேப்டன் தேவைப்படுதுன்றது இல்லை